ஹாய் சகோதர சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசி வாழ்த்துக்கள்ங்க. எல்லாரும் பெருமாளோட அருள் பெற்று நல்லபடியாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்புறம் மலர் அவங்க ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஹாய் மலர், வீடியோ பார்த்து எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கைட் பண்ணி விடுங்க. கீழே வந்து வீடியோக்கு கீழே ஹைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் போயிட்டு ஹைப் பண்ணி விடுங்க. எல்லாருமே எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள் நல்லா. நே இந்த நாள் ஒரு நாள் வீடியோ போட முடியல, சாரி. இதுக்கப்புறம் நான் ரெகுலராக வீடியோ போடுவேன். நான் முயற்சி பண்ணுறேன். நான் வந்து நீங்கள் என்னை என்கரேஜ் பண்ண பண்ண தான் என்னால் ரெகுலராக வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வரும். நான் கொஞ்சம் வேலையாக இருக்கிறதுனால ரெகுலராக வீடியோ போட முடியல, மற்றபடி போடக்கூடாதுலாம் இல்லைங்க. ஓகேங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ தண்ணியில் பூவை போட்டு வைக்கிறோம், அப்படி இருந்து இந்த பூ பூரா வாடி போயிருது பாரு அப்படியேவும். அது கூட இந்த பனிக்காலன்றதுனால ஒரு நாலு நாளைக்கு நல்லா இருக்கு. வெயில் காலம்னா ரெண்டு நாள்லேயே ஒரு மாதிரியா போகுது.
சீதா, அவங்க அம்மா ஃபோன் போட்டாங்க, நீ எடுக்கலையாம்ல?
எப்போ ஃபோன் போட்டாங்க? நான் ஃபோன் அங்கே தான் வச்சுருந்தேன், அடுப்பு கிட்டத்தேன்.
ஆ, அவங்க நாலஞ்சு முறை கூப்பிட்டாங்களாம், நீ எடுக்கவே இல்லையா? அதான் எனக்கு பதட்டமாக போயிடுச்சு, பயமாக இருக்குது சம்மந்தி, என்னன்னு தெரியல. ஃபோன் எப்பயுமே எடுத்துரும், எடுக்கலைன்னு சொல்லி பாவம் பயந்துட்டாங்க. அதான் நான் தான் சொன்னேன், ஏதாவது சைலண்ட்டில் போட்டிருக்கோம், பார்க்காம இருக்குங்க, நான் கூப்பிட சொல்கிறேன் சம்மந்தி அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அப்படியாங்க அத்தை, தெரியலங்க அத்தை. அந்த கிரைண்டர் ஓடிக்கிட்டு இருந்துச்சுல, சத்தில் கேட்காம கூட இருந்திருக்கும். இந்த ஃபோன் பண்ணுறேங்க அத்தை.
அதான் சீதா பேசினாங்க, இங்கிட்டு கூட வர சொல்ல வேண்டியதானே, பாவம் அங்கே என்ன செய்கிறாங்க தனியாக அவங்களாவும். இங்கிட்டு கூட வந்துட்டு இருந்துட்டு ஊடும்பாட வந்துட்டு வந்துட்டு போக வேண்டியதானே. அங்கேயே ஒத்தையில் இருக்காட்டினா என்ன, நமக்கும் கொஞ்சம் பேச துணைக்கு இருக்கும். நானுங்க தனியாக இருக்கேன், வர வேண்டியதானே.
எங்கங்க அத்தை, சொன்னால் கேட்கவே மாட்டேன்றாங்க அவங்க. இந்த போடுறேங்க அத்தை, சொல்கிறேன்.
போடு, போட்டு பேசிட்டு கூடு, நான் கூட சொல்கிறேன் அம்மாட்ட.
ஆ சரிங்க அத்தை, அந்த ரிங்கு போகுது. ஹலோ, என்னம்மா போனா போட்ட?
என்னம்மா எத்தனை தடவை போன போடுறது? என்ன செய்யற? போன் எடுத்து பேச மாட்டியா? நான் என்னம்மா ஏதான் பயந்து கிடக்குறதா?
ஏம்மா ஃபோன் எடுக்கிறனே ஏதாவது வேலையாக இருப்பேன்னு தெரியாதாம்மா உனக்கு? வேலையாக இருந்தால் ஃபோன் எடுக்க மாட்டேன். அதான் அத்தைட்ட பேசியிருக்கிறீங்களா, அப்புறம் என்ன, அத்தை தான் பேசியிருக்காங்கல்ல. கிரைண்டர் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, மாவாட்டிக்கிட்டு இருந்தேன், அதனால சத்தத்தில் கேட்காம இருந்திருக்கோம். சொல்லு, என்ன செய்யற?
ஆமா, எப்போ ஃபோன் போட்டாலும் வேலையாத்தே இருக்கேன்னு சொல்கிற. ம் ம் நாளை ஒரு பேச என்னமோ பேசணும்னு கூப்பிட்டா கூட, அவசரத்துக்கு கூப்பிட்டா கூட இப்படி தான் இருப்போம் நாளைக்கு.
ஏம்மா அவசரத்துக்கு கூப்பிட்டா என் நம்பருக்கு கூப்பிடு, நான் எடுக்காட்டினா அத்தையை கூப்பிடு, அத்தை எடுக்காட்டினா அவருக்கு கூப்பிட வேண்டியதானே பெண்ண.
ம் ம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
இந்த தண்ணியில் பூ போட்டு வைப்போம்ல, அது ஒரு மாதிரி வாடின மாதிரி இருந்துச்சு, அதை அதை எடுத்துட்டு வேற பூ போட்டுட்ருக்கேன்.
அப்படியா? என்ன மாமியா வந்து சொல்லிச்சாக்கும் ஃபோன் போட்டேன்னு?
ஆ ஆமாம்மா, அத்தை தான் சொன்னாங்க ஃபோன் போட்டேன்னு சொல்லி. இந்த இங்கே தான் உட்காந்துருக்காங்க, உங்கள்கிட்ட பேசுறேன்னு சொன்னாங்க அத்தை.
என்னம்மா?
ஆ எங்கள் ஊருக்கு வர சொல்கிறாங்க. எதுக்கு அங்கேயே தனியாக இருக்காங்க, அப்பப்போ வந்துட்டு போக வேண்டியதானே, கொஞ்சம் அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, எங்க வாரது? வரணும் வரணும். நான் உங்களை கூப்பிடுறதுக்கு தான் போன் போட்டேன். இதுக்கு இங்க சக்தி ஊசை வச்சிருக்காங்க அப்படின்ட்டு.
அப்படியா, சக்தி ஊசி வச்சிருக்காங்களாக்கா? என்னைக்கு?
நாளை கழிச்சு வச்சிருக்காங்க, வந்துருங்க எல்லாரும்.
அப்படியா, சரி சரி, அவர் வேலைக்கு போயிருக்காரு, வரட்டும், நான் பார்த்துட்டே போகிறேன்னு சொல்லி சொல்கிறேன்.
வாங்க வாங்க, வேலையெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். தன்னால் ஊர் சனமெல்லாம் அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்து பூரா சாமியை கும்பிட்டுட்டு தான் போகுது. நீங்கள் தான் என்னமோ இல்லாத கதையெல்லாம் சொல்கிறீங்க. வந்து சாமியை கும்பிட்டு போங்க.
ம் சரிம்மா சரிம்மா, வாரம் வாரம். ஆ இந்த அத்தைட்ட பேசு. அத்தை இந்தாங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் சம்மந்தி. அப்போ அது வேலையாக இருந்துச்சு சம்மந்தி, அதையும் பேசிட்டு வச்சுட்டேன், நல்லா பேச முடியல.
அப்படிங்களா? சரி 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 மதனி, இங்கே சாமி கும்பிட்றாங்க. நம்ம இதில் சக்தி பூஜை வச்சுருக்காங்க, ஐயப்ப சக்தி பூஜை. வந்துருங்க எல்லாரும்.
அப்படியா? என்னைக்கு?
நாளை கழிச்சுட்டேன்.
எங்கே சம்மந்தி மூணு பேர் வந்துட்டா என்ன செய்கிறது? இங்கே வெளியில் ஆடு மாடெல்லாம் கொஞ்சம் கட்டி கிடக்கு, அதை பார்க்கணும் செய்யணும். வீட்டை விட்டு விட்டு வர முடியாது. ஏற்கனவே இந்த போ ரெண்டாவது தெருவில் களவாண்டுக்கு போயிட்டாங்க இல்லை, ஒரு தாட்டி வந்து கட்டிக்கு இந்த மாடை அப்படியே கண்ணுக்குட்டியோட தூக்கிட்டு போயிட்டாங்க இல்லை, அதே பயமாக கிடக்கு. பார்க்குறோம், முடிஞ்சால் நான் வாரேன். காலையில் வந்துட்டு கூட சாயந்தரம் இங்கிட்டு வர்ற மாதிரி பார்க்குறேன். அப்படி இல்லாட்டின்னா சீதாவையும் அவனையும் ராசாவையும் அமுச்சு வைக்கிறேன்.
அப்படியா? சரி பாருங்க, முடிஞ்சாலும் காலைல வந்துட்டு கூட சாயந்தரம் கூட போவீங்க அப்படின்னு பார்த்துட்டு வாங்க. ஆ
ம் சரி சம்மந்தி, வரட்டும், மருமகன் வரட்டும், என்னான்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
ஆ சரி மதனி, பார்த்துட்டு சொல்லுங்க.
சரி வச்சிட்றேன்.
எப்பா அத்தை இருக்கிறதுனால ஒழுக்கமாக பேசிட்டு வச்சிருச்சு. இல்லாட்டினா இந்நேரம் நம்ம டென்ஷன் பண்ணிட்டு தான் போன வச்சிருக்கோம் அம்மா. நல்ல வேலை அத்தை இருக்கும், நம்ம தப்பிச்சிட்டோம்.
என்னான்னு வரவும் கேளு, அவன் ராஜா வருவான். போகிறதுனா போயிட்டு கூட வந்துருங்க நீயும் அவனும். நீ நான் எங்கிட்டு வர்றது, வீடு வாசலை விட்டு புட்டு வர முடியாது. எப்படியும் ஒரு நாளில் காலைல போயிட்டு சாயந்தரம் வர முடியாது. விடிய மறுநாள் விடிய காலைல தானே இது பூக்குழி இறங்குவாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு தானே வர முடியும். நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
எத்த நீங்களும் வாங்க அத்தை, எங்கே போனாலும் எங்களவே அனுப்பிச்சி விட்றீங்க, நீங்களும் வரலாம்ல.
இருக்கட்டும்மா, நீ என்ன நான் இன்னும் இதுக்கப்புறம் வயசான ஆளுத, நீங்கள் தான் எல்லா இடத்துக்கும் போகணும் வரணும், சும்மா போயிட்டு வாங்க.
பரவாயில்ல, அத்தை எப்படி இருக்கிறாங்க? எங்கேயும் நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இருக்கேன், நீங்கள் தான் போகணும் வரணும்னு எப்படி பேசுகிறாங்க? ம் இதே மாதிரி அம்மா புரிஞ்சுக்கிட்டு பேசுதா? எங்கே போனாலும் அதையும் கூட்டு போக முடியுது. ஊருக்கு போனாலேவும் ஒரு சரி பிள்ளையை சுற்றி பார்க்க போகுது வரதுன்னு நினைக்கவே மாட்டேனுது. நம்ம கூடயே அதுவும் ஜோடி போட்டு கிளம்புது. என்னத்த சொல்கிறது, நம்ம ஒரு தனியாக போயிட்டு வரலான்னு தான் போகிறோம். அது கூட்டு போகலன்னா கோச்சுக்கிறது. அத்தை மாதிரி அவங்களும் புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக தான் இருக்கும். அதுக்காக வேண்டி நம்ம பெரியவங்களை எங்கேயும் கூட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கல. ஒரு கோயில் குளத்துக்கு போனோம்னா ஒரு பெரியவங்களை கூட்டு போகலாம். ஒரு வெளியில சும்மா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வர்றது கூட நானும் வரேன் வரேன்னா என்ன பண்ணுறது? அவர்கிட்ட நம்ம எப்படி தான் சொல்கிறது? அவரும் நம்ம ஏதாவது சொன்னோன்னா வேறு வழி இல்லாமல் சரின்னு சொல்கிறார் பாவம்.
என்னம்மா சீதா யோசிக்கிற?
ஆ ஒன்றும் இல்லை சரி நான் போய் டீ போட்டு வரட்டுமா அத்தை?
ம் சரிம்மா, நான் கூட போட்டுமா?
இல்லை வேணாம் அத்தை, நான் போய் போட்டு வரேன், நீங்கள் உட்காந்துருங்க.
சொக்கு சுந்தரி சொக்கு சுந்தரி சொக்கு சுந்தரியே, செவக்க செவக்க வெத்தல போட்டு மனச மெல்லுறியே.
ம் சும்மாவே கொஞ்சம் நம்ம நல்லா தான் இருக்கோம். இப்போ மேக்கப் கிட்ஸ்லாம் வாங்கி போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நல்லா தேசஸாக ஆயிருப்போம்னு நினைக்கிறேன்.
மேக்கப் பைத்தியம் ஆரம்பிச்சிருச்சா? ஐயோ, ஒன்று பாட்டு பாடியே கொள்ளுது, இல்லாட்டி மேக்கப் போட்டே கொள்ளுது. இதை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுறதோ தெரியல. ஏய் கனகா, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்னங்க, எதுக்கு இப்போ கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஏய், என்ன விசேஷத்துக்கு போறது இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்க?
விசேஷம் நாளைக்கு தானே, அதுக்கு எதுக்கு இன்னைக்கே பறக்குறீங்க இப்படி?
விசேஷம் நாளைக்கு தான். நாளைக்கு மதுரையில் விசேஷம். நம்ம இன்னைக்கு கிளம்புனாதான், சாயந்தரம் கிளம்புனாதான் அங்கே போய் ஸ்டே பண்ணிட்டு காலையில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு திரும்ப வர முடியும். காலையில கிளம்ப முடியுங்கிறது.
இந்த இருக்க மதுரைக்கு போகிறதுக்கு நீங்கள் என்னதுக்கு பறந்துக்கிறீங்க? இப்படியே காலையில் அஞ்சு மணிக்கு போனால் கூட போயிடலாம் நம்ம. எதுக்கு நைட்டே போய் அங்கே போய் தங்கி கிடக்கணுமாக்கும்? கொசு கடையில் படுத்து கிடக்கிறதா? அது வேற மூஞ்சியெல்லாம் பருவ பருவாக அசிங்கமாக வந்துடும். பிறகு அவ ஒரு விசேஷத்துக்கு போனோம்னா பத்தாயிரரூபா கொடுத்து பியூட்டி பார்லர் போய் புளிச்சு பண்ணுறா, ஃபேஷியல் பண்ணுறா, என்னென்னமோ பண்ணுறா. நான் அப்படியா பண்ணுறேன்? வெறும் மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரே ஒரு மேக்கப் கிட்ஸை வாங்கி அதை வச்சு தடவிக்கு உக்காந்துருக்கேன் நான். அது உங்களுக்கு பொறுக்கலையா?
அம்மாடி கனகா, அது மேக்கப் கிட்ஸ் இல்லை, மேக்கப் கிட்டு.
உங்கள் அளவுக்கு நான் படிக்கலையில. நான் ஏதோ சும்மா ஒரு ஒன்பதாம் கிளாஸு ஃபெயிலு தானே, எனக்கு அதே வரும். அவ அவ விசேஷத்துக்கு போகிறதுக்கு மூணாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரம் ரூபாய்க்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைச்சி போடுற ஆளுங்க, என்னென்னமோ டிசைன் டிசைனாக தங்கத்தில் போடுற ஆளு இருக்கிறவளுங்க, இல்லாதவளுங்க கவரிங்கில் மாட்டிக்கிட்டு வர ஆளுங்க. அப்படியேமோ நாம் அதெல்லாம் ஒன்றும் செய்யாமல் போக முடியுமா? விசேஷம்னு போனால் பூரா கழுத்துக்காகத்தான் பார்க்குற ஆளுங்க, என்ன போட்டிருக்கா ஏது போட்டிருக்கான்னு தெரியுமா? அதனால் கவரிங் செட் எடுக்க போகணும். கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் மேக்கப் முடிச்சுட்டு வரேன். போய் கவரிங் செட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு ஆரி ஒரு ப்ளவுஸ் ஒன்று எடுத்துகிட்டு வரணும் போயிட்டு. ரெடிமேட்டில் அந்த ஒரு சேலை இருக்குல்ல, பட்டு சேலை, அதுக்கு மேட்சாக அப்படிலாம் போட்டு போனால் தான் மாமா மதிப்பாங்க. இல்லாட்டினா யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆம்பளை ஆளுகளை யாரும் கண்டுக்க மாட்டாளுக, பொம்பளைகளை தான் பார்க்குற ஆளுக. சேலையை பார்க்குற ஆளுக, சட்டையை பார்க்குற ஆளுக, கழுத்தில் என்ன விட்ருக்கா, காலில் என்ன விட்ருக்கா அப்படின்னு தான் பார்க்குற ஆளுக, தெரியுமா?
இங்கே பாரு கனகா, அவங்க போடுறாங்க இவங்க போடுறாங்கன்னெலாம் போட்டி போடாமல் படாத. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் போட்டு வரணும். மேற்கொண்டு நீ அளவுக்கு அதிகமாக கவரிங் வாங்கி போட்டாலும் அது ஊர் உலகத்துக்கு தெரியும், இவங்களுக்கு இதுதான் ஒர்த்து, இவங்கக்கிட்ட இதுதான் இருக்கும் அப்படின்னு தெரியும். நீ எப்படி ஜரந்தரமாக மாட்டி போனாலும் தங்கம்னு யாரும் நம்ப மாட்டாங்க. சிம்பிளாக ஒரு செயினை போட்டு வந்தா கூட ஏதோ தங்கம் போட்டிருக்கான்னு நினைப்பாங்க. புரியுதா? சும்மா அஹ், குப்பலாரி மாதிரி அள்ளி போட்டதுன்னு வச்சுக்கேன், பூரா கவரிங்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம், அங்கே வர பூரா தங்கந்தையும் போட்டு வராளாக்கும். எல்லாம் ஒரு செயின் தங்கம் போட்டிருப்பாளுக, பூரா கவரிங் தான் போட்டுக்கு வர ஆளுங்க. எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கவரிங்கை கூட நிறையா அள்ளி போட்டுக்கு வரணும். அதுதான் போட்டி. உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
என்னமோ செய்யி, நான் சொல்கிறத சொல்லிட்டேன். காலையில் நான் அஞ்சு மணிக்கு கிளம்பணும், பனி ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் வந்து எனக்கு குளிருது அப்படிலாம் சொல்லக்கூடாது, அதையும் சொல்லிவிட்டேன் நான்.
ஏங்க ஒரு காரை புக் பண்ணுங்க. அந்த அந்த அண்ணன் வச்சுருக்காருல, அந்த அண்ணன் வாடகைக்கு தானே கொண்டுட்டு போகிறாரு. அந்த இவர் பரமசிவ அண்ணன், அவர்கிட்ட சொன்னேன்னா காரில் போயிடுவோம் அப்படியேவும்.
நான் அது காரா செய்முறை செய்ய போகிறது அஞ்சாயிரம் ரூபாயா? இதில் காருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து கேட்க முடியுமா? அவன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சலாம் மதுரைக்கெல்லாம் வரமாட்டியான்.
ஐயய்யா, காலையில் விடிய காலைல பனியில் பஸ்ஸில் போனால் மேக்கப் பூரா களைஞ்சு போயிருமேங்க. அப்புறம் விசேஷத்துக்கு போய் பக்கி மாதிரி நிற்கிறதா நான்.
அப்போனா நைட் தான் கிளம்பி ஆகணும், வேற வழி இல்லை. நைட்டு கிளம்புறியா?
சரி, அப்புறம் என்ன, அந்த மேக்கப்பை முடிச்சுட்டு அந்த கவரிங் நகை எடுத்துகிட்டு வந்துட்டு சாயந்தரம் கிளம்பிடுவோம்.
சரி, என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டாக கிளம்பி ஆகணும்னு சொல்லிவிட்டேன். அதுக்கு மேலாம் ரொம்ப லேட் ஆயிரும் அங்கே போகிறதுக்கு.
ம் ம் இவங்களுக்கு என்ன, ஆம்பளை ஆளுக்கு ஒரு பேண்ட்டு சட்டையை போட்டு கிளம்பிடுறாங்க. நமக்கு அப்படியா? நமக்கு எம்புட்டு வேலை இருக்குது, வெட்டி இருக்குது. ம் இந்த முடியை கொண்டு போய் பியூட்டி பார்லர் போய் என்னமோ பண்ணுறாளுக, சுருளு சுருளியாகவும் பண்ணிக்கிறாளுக. அப்படி கூட பண்ணலாம். நம்ம மண்டை வாரி எப்படி இருக்குன்னு ஒரு அழகு இல்லாமல் இருக்குது. முடி பூரா கர்லிங் கர்லிங்காக வைக்கிறாளுக. அதை போய் வைக்கணும் ஒரு நாள்.
என்னவாக்கா மக வந்துருந்துச்சே, ஊருக்கு போயிடுச்சா? ஆ போயிடுச்சுங்க போயிடுச்சுங்க. வேலை வெட்டிக்கு போகணும்ல, அப்புறம் இருந்து என்ன செய்யுங்க? ரெண்டு நாள் லீவுக்கு வந்துருந்துச்சுங்க. அப்படியா? வெளியே எங்கேயும் போகலையா? போனோம்ல, மேகமலைக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம்ல. மேகமலைக்கு போயிட்டு அங்கேயுமா மீனெல்லாம் வாங்கி சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அப்படியா? எதில் உங்கள் கார்லேயே போயிட்டீங்களோ? இல்லை இல்லை, கார் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. பாதி தூரம் தான் போகணும். அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க சீப்பு தான் போகுது. அங்கே நிப்பாட்டி அவங்க சீப்பில் ஏற்றிட்டு போகிறாங்க. அப்படியா? மீன் நம்ம வாங்கி கொடுத்துட்டா அவங்க சமைச்சு கொடுத்துருவாங்களாக்கும்? ஆமாம் ஆமாம், நல்லா தான் இருக்கு. ஆனால் ரொம்ப சுற்றி பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே அடுத்த தடவை வந்துச்சுங்கன்னா மூணாருக்கு போகலான்னு இருக்கோம். மூணாறு சூப்பராக இருக்கும்க்கா, நல்லா இருக்கும். நாங்களாம் போயிட்டு வந்தோம். நான், எங்கள் மகன், என் மருமக, பிள்ளையெல்லாம் போயிட்டு வந்தோம். சூப்பராக இருக்கும் மூணாறு. நல்லா ஒரு ரெண்டு மூணு நாள் கூட போய் தங்கலாம். நாங்கள் போனோம்ல மூணாருக்கு. மூணாறு போயிட்டு கொச்சினுக்கெல்லாம் போயிட்டோம். போய் இதுக்கு போய் பார்க்கலான்னு பார்த்தா டைம் ஆகி போச்சு. அந்த துறமுகத்துக்குள்ளே போய் பார்க்கலாம்னா. அப்படியா? போனீங்களா நீங்களும்? ஆமாம் போனோம். அப்புறம் இதுக்கு போனோமே, சோட்டானிக்கரைக்கெல்லாம் போனோம். சோட்டானிக்கரைக்கு போய் அங்கே ஒரு நாள் ரூம் எடுத்து இருந்து தங்கியிருந்து தானே வந்தோம்.
என்ன போன் மாதிரி அடிக்குது, யாருக்கு? இந்த ஏன் போனுதேன்.
ஹலோ,
என்னப்பா என்ன செய்யற?
இந்த டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீ என்ன செய்கிற?
இந்த உக்காந்துருக்கேன். என்ன செய்யற? அப்புறம் சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிட்டாச்சு. அதே நைட்டுக்கு கிளம்புவோம், ஊருக்கு கிளம்புவோம். ஆ நானும் ஒரு மட்டும் தான் கிளம்புறோம்.
ஆ சரிப்பா, சரி சரி, கிளம்பிட்டு ஃபோன் போடுங்க. சரி வைக்கவா?
ஆட்டம் வைக்கிறேன்.
என்னவா மகளா? ஆ ஆமாம் மகதேன். என்னவா என்ன சொல்லுது பிள்ளை? ம் இவளுக்கிட்ட இப்பயே ஊருக்கு வரதுலாம் சொல்லக்கூடாது, முன்னக்கூடியே எவகிட்டையும் சொல்லக்கூடாது. வரதும் தெரியக்கூடாது, போகிறதும் தெரியக்கூடாது, கண்ணு வச்சிடறாளுங்க. ஒன்றுமில்ல, முடிஞ்சா சக்தி பூசைக்கு வரேன்னு சொல்லிச்சுங்க. இது இன்னைக்கு சொர்க்க வாசல் திறந்துருக்காங்களாம்ல, கோயிலுக்கு போனீங்களா காலையிலேயே? ஆ நான் போயிட்டேனே, காலையிலே போயிட்டு தானே வந்தேன் கோயிலுக்கு. அஞ்சு மணிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேனே. அப்படியா? எனக்கு எங்க சளி பிடிச்சி கிடக்கு, நமக்கெல்லாம் முடியாது. நாம சும்மா ஒரு கையால் முடிஞ்ச கழுவிட்டு கூட சாயந்தரம் அப்படியே போய் சொர்க்கவாசல் வழியாக போய் சாமியை கும்பிட்டு வர வேண்டியது, வேற என்ன செய்யறது? அப்புறம் என்ன வசந்தா, நீ போனீன்னா சொல்லு, நானும் வரேன் சாயந்தரம், அப்படியே போயிட்டு வருவோம். ஆ சரிக்கா, போயில சொல்கிறேன்.
சும்மா இருக்க அன்னைக்கெல்லாம் வெயில் அடிக்காது. நாம் என்னைக்கு ஒரு மேக்கப் போட்டுக்கிட்டு வெளில வாரமோ அன்னைக்குத்தே வெயில் அடித்து நம்மளை கருப்பாகி விடும். விசேஷத்துக்கு போவங்களையும் மூஞ்சி கருப்பாயிரும் போல்.
இந்த இங்கன வரவ யாரு? அவ ராக்காய் மருமக தானே? ஆமா ஆமா, அவதான். எங்கேயோ போறாளே, மூஞ்சில என்னமோ கோட்டிங் போட்டிருக்கா பயங்கரமாவும், அப்படியே அந்த கரகாட்டக்காரன் போட்ட மாதிரில இருக்கு. ஏமா அம்சா, என்ன எங்க உங்க மாமியா ஊருக்கு போயிருந்துச்சே, வந்துருச்சா?
இல்லைக்கா, இன்னும் வரலக்கா.
என்னவா எனக்கு இப்படி வேர்க்க உருவு இருக்க நடந்து ஓய்க்கு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லைக்கா, நாளைக்கு மதுரையில் ஒரு விசேஷம், அதுக்கு இன்றைக்கே சாயந்தரம் கிளம்பணும். அதே விசேஷத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரலாம்ட்டு போய்க்கிருக்கேன்.
அப்படியா, சரி சரி. என்னைக்கு வரும் உங்க மாமியா?
நாளைக்கு விசேஷத்துக்கு போகிறோம்ல, அங்கே அப்படியே போயிட்டு கூட்டு வந்துடுவோம்.
அவ ஓட்டுருக்க மேக்கப்பை பாரு எப்படி இருக்குன்னு, அப்படியே திட்டு திட்டா திட்டு திட்டாவும் அந்த ரோஸ் பவுடரை போட்டு அப்பி வச்சிருக்கா ஓல, அது பார்க்கவே கன்றாதே தெரியுது பாரு. ஏய் மெதுவா பேசு வசந்தா, அவ காதுல விழுந்துற போதே.
சரிக்கா, எனக்கு டைம் இல்லை, நான் போயிட்டு வரேன்.
தட்டுக்கு வைக்க பழங்களும் வாங்க போவா என்னமோ அந்த வீட்டு வீட்டுன்னு. அட நீ வேறக்கா, அவ வரச்சு தட்டுக்கு வைக்க பொறுப்பா பழம் மூஞ்சி வீட்டு வாங்க போறா. இவ யாருக்கு எதுவும் செய்ய மாட்டா, இவளுக்கு மேக்கப் செய்ய சரியா போகும். மேக்கப்புக்கு எதுனாலும் போவா, கவரிங் செட் வாங்க போவா. ஆமா இப்ப இருக்க பிள்ளைக்கு அப்படித்தானே வீணா போகுதுங்க. அது ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாயா சீட்டை கட்டுனா கூட ஒரு நகை எடுத்து போடலாம். அதை விட்டுப்புட்டுட்டு ஒரு ஒரு விசேஷத்துக்கும் போய் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு போய் அந்த கவரிங் நகையை வாங்கிட்டு வர ஆளுங்க, ஒரு ரெண்டு தடவை போடுற ஆளுங்க அப்படித்தான் அதை அப்படியே கருத்து போய் தூக்கி ஓரத்தில் ஓட்டுற ஆளுங்க. அதுக்கு மட்டும் மட்டும் கட்டி கூட ஒரு கிராமில் கூட நகை எடுத்து போட்டான்னு அந்த கவரிங் கல்ல போய் அப்படி வாங்கி போடாட்டினா அதை சொல்லு. அதெல்லாம் ஒரு ஒரு பிள்ளைங்க அதெல்லாம் புத்திசாலித்தனமா தான் இருக்காளுக. ஒரு ஒரு கழுதியை கூருட்ட கழுதிய சும்மா கவரிங்கி கவரிங்கி சேலை துணின்னு போய் அலைஞ்சு காசை போட்டு வெட்டியா ஆக்கி போடுதுங்க. இந்த அவளை பாத்தியா, அந்த மேற்க இருக்காள்ல, அந்த நாலாவது தெருவில், ம் மூக்கம்மாவா அவ என்ன வேறுன்னு தெரியல, அந்த கிளைய பேரு. அவ மருமக என்னமோ வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறாள் பயங்கரமாவும். அவ பேச்சுதான் கே கே கேன்னு பேசுறாங்க. இனிமே இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு கொடுக்குறாளாம், அங்கிட்டு வாங்கி இங்கிட்டு கொடுக்குறாளாம், பயங்கர சோழியாம்ல. இத்தனையும் படிக்காதவ தானா? படிக்காதவனா ஏதோ காலேஜ் ஒரு வருஷமா என்னமோ படிச்சிருப்பா போல இருக்கு. பயங்கரமா வட்டிக்கு கொடுத்து சம்பாதிக்கிறா, திறமையா பொழைக்கிறா. ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு இருக்க கூட வீடு இல்லை, அவ அப்படி வட்டி கொடுத்து சம்பாதிக்கிறாளாம்ல. யாரு அவளாக்க? நீ வேற. அவ கதை ஊரே சிரி நாடே சிரின்னு சிரிச்சு கிடக்கு. நீ வேற விஷயம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியாதா? அது பெரும் கூத்தாயி போச்சு. என்ன என்ன சொல்ற?